வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ராகுவோட நேச்சுரல் ஸ்ட்ரென்த்தை பற்றி, இயற்கை பலத்தை பற்றி, தனித்த ராகுவோட இயல்பை பற்றி நம்ம பேச போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய ஜாதகங்களில் தனித்த ராகு யோகத்தை கொடுத்துருக்கு. ஸோ அது எப்படி இருந்தால் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், முதல்ல ராகுவும் கேதுவும் ஒரு நிழல் கிரகம். ஒரு பிளான்டரி பொசிஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் கொடுக்கப்பட்டாலுமே கூட பிளான்ட்டாக, அதாவது ஒரு உருவமாக நம்ம அதை நேரில் பார்க்க முடியாது. வட துருவம் தென் துருவமாக தான் இன்றைக்கி வரைக்கும் நம்மளோட ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் உண்மை. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய ராகுக்கும் கேதுக்கும் சில சில முரண்பாட்டான விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, ராகு வந்து ஒரு போகக்காரகர், கேது ஞானக்காரகர் அப்படிங்கிற ஒரு முரண்பாடான விஷயம் இருக்குது. அதை தாண்டி ராகு ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் பிளானட்டாக சொல்லப்படுது. கேதுவை கம்பேர் பண்ணும் பொழுது ராகுக்கு மிகப்பெரிய பலம் இருக்கிறதா நம்மளோட மூல நூல் சொல்லியிருக்கு. காரணம், போகக்காரகன் அப்படிங்கிற ஒரு காரகத்துவத்தை ராகு கையில் வச்சுருக்கனால ராகுக்கு எப்பொழுதுமே பலம் அதிகம். இப்போது இந்த ராகு தனித்து இருக்கும் பொழுது, ஏன்னா ராகு ஒரு பாபகிரகம், ராகு தனித்து இருக்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை என்னத்தை போய் கொடுத்துற போகுது, இந்த ராகுவால் என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கு போட்டால் அது தப்பு கணக்கு. Because ஒரு குறிப்பிட்ட வீடுகளில் இருக்கக்கூடிய ராகுக்கு நேச்சுரல் ஸ்ட்ரென்த் இருக்குது. அது உங்களுக்கு பல தடவை நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, கும்பம், மீனம் இந்த வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ராகுக்கு ஸ்ட்ரென்த் அதிகம். இப்போது இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய சார்ட்டில் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, கும்பம், மீனம் இந்த வீடுகளுக்குள்ளே ராகு இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். 45%, 45% பலம் இயற்கையாக நான் போட்டிருக்கேன். இந்த வீடுகளை தவிர மீதி எந்த வீடுகளில் இருக்கக்கூடிய ராகுக்கும் இந்த அளவு பலம் கிடையாது. இப்போது இந்த வீடுகளுக்குள்ளே ராகு இருந்து இந்த வீடுகள் 3, 6, 10, 11 இருந்தால் அல்லது 6, 12 அச்சா இருந்தால் 45%ங்கிறது 55% நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு லக்ன யோகாதிபதியோட தொடர்பில் இல்லைனாலுமே கூட ராகு யோகத்தை கொடுக்கும் 50% மேலே. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது என்னோடய ஜோதிடத்தில் அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்ட உண்மையை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரி, இந்த வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ராகுக்கு ஏன் பலம் அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. மேஷம் காலபூஷனுக்கு முதல் ராசி, சரராசி, ஸ்பீடான ராசி, வேகமான ராசி, நெருப்பு ராசி. ராகு கிட்ட இருக்கக்கூடிய வேகத்தை தூண்டக்கூடிய ராசியாக மேஷ ராசி இருக்குது.
அதனால் மேஷராசி மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த வீடாக ராகுக்கு சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு ரிஷபம். ரிஷபம் சுக்கிரனோட வீடு, காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு. ரிஷபத்து அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோட காரகத்துவத்துக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலான காரகத்துவம் தான் ராகுவோடது. ஸோ ஆல்ரெடி ராகு கிட்ட பணம் சம்பாதிக்கணும், போகத்தை அனுபவிக்கணும், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பிளானட் அந்த வீட்டில் போய் உட்காந்தா என்ன பண்ணுவோம்? அதுக்கு பலம் அதிகம், ரொம்ப ரொம்ப பலம் அதிகம். அப்போ அந்த இடத்துல அந்த காரகத்துவத்தை மொத்தமாக எடுத்து மிகப்பெரிய அளவில் செய்யும். வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் தொடர்பு கொண்டுட்டாருன்னா ராகு கையிலே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு காரகத்துவ ரீதியான உயர்வுகளை ராகு தரும். கடகம். கடகம் நீர் ராசி, காலபுருஷனுக்கு 4வது ராசி. கடகராசியில் எப்பொழுதுமே ஒரு மறைமுகமான உண்மை என்னென்னா, கடகம் எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும், நம்மளை மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும், ஒரு தாய் வந்து தன்னோட குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஃபேமிலி, தன்னை நம்பி வரவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மன ரீதியான ஒரு பற்றுதல் கொண்ட ராசி கடகராசி. அந்த இடத்துல ராகு போய் உட்காரும் பொழுது ராகுக்கு தான் நல்லா இருக்கணும் இல்லையோ, என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும் ஒரு மனப்பக்குவத்தில் மிகப்பெரிய யோகத்தை தருது. இன்னொன்று, காலபுருஷனுக்கு 4ஆம் ராசியாக இருக்குது, நீர் ராசியாக இருக்குது. இன்னொன்று, அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் டெய்லி சேஞ்சஸ்லேயே இருப்பார். அதாவது 2 நாளைக்கு ஒரு டைம் ஒவ்வொரு வீடாக மாறிக்கிட்டே இருப்பார். இன்னொன்று, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காலபுருஷனுக்கு 4ஆம் ராசியில் போய் ராகு இருக்கிறனால, நீர் ராசியில் அந்த ராகு இருக்கனால அந்த ராகுக்கு பலம் அதிகம். ராகுக்கு எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசி நெருப்பு ராசியில் பலம் அதிகம். மீனமும் கடகமும் நீர் ராசி, அதில் பலம் அதிகம். நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசியில் பலம் அதிகம். ஓகேங்களா? ஸோ இந்த காரணத்தினால கடகராகு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை தருது. அடுத்தது கன்னியில் ராகு. கன்னியில் இருக்கக்கூடிய ராகுக்கு பலம் அதிகம். ஏன் அதிகம்? காலபுருஷனுக்கு 6வது ராசி, புதனோட வீடு, நுட்பமான ராகு, ரொம்ப ஒரு டெக்னிக்கலாக எந்த ஒரு விஷயத்தையுமே பதட்டப்படாமல் தெள்ள தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணக்கூடிய வீடு தான் கன்னி வீடு. ஸோ அந்த கன்னி வீட்டில் போய் இருக்கக்கூடிய ராகு புதனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய அறிவு, படிப்பு, நுட்பம், பிளானிங்கு, அட்வைசிங் ஸ்கில், இந்த மாதிரி புதனோட காரகத்துவத்தை கையில் எடுத்து அதன் மூலிமா அந்த ஜாதகருக்கு உயர்வுகளை தரக்கூடிய இடத்துல அந்த ராகு இருக்குது. அதே மாதிரி மகாபாரதத்தில் ஒரு கதை இருக்குது. ராகு எப்போல்லாம் வந்து தலை தூக்குதோ, அதாவது தன்னோட இயல்புக்கு மாறாக தப்புகளை எப்போ செய்ய ஆரம்பிக்குதோ அப்போல்லாம் வந்து புதனோட சொரூபம்னு சொல்லக்கூடிய பெருமாள் அவதாரம் எடுத்து ராகுவை கண்ட்ரோல் பண்ணதாக ஒரு ஐதீகம் இருக்குது, ஒரு கதை இருக்குது. அந்த காரணத்தினாலையுமே கன்னியில் இருக்கக்கூடிய ராகுக்கு பலம் அதிகம். அடுத்தது கும்பராகு. காலபுருஷனுக்கு 11ஆம் வீட்டில் ராகு. இன்னொன்று கும்பத்தோட அதிபதி யார்? சனி. எப்பொழுதுமே கும்பம் வந்து ஒரு நிதானமான, பொறுமையான, ஒரு நூதகமான ராசியாக நம்ம சொல்லலாம். அதாவது எப்படின்னா, ஒரு நிதானமாகவும் இருப்பாங்க, பொறுமையாகவும் இருப்பாங்க, அதே நேரத்தில் தன்னோட காரியத்தில் கரெக்டாகவும் இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க, கும்ப வீட்டின் அதிபதியோட தொடர்பில் இருக்கவங்க. ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ராகுக்கு பலம் அதிகமாக இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் காலபுருஷனுக்கு 11 ஒன்று. இன்னொன்று அந்த வீட்டின் அதிபதி நிதானம் அப்படிங்கிற விஷயத்தை தரக்கூடிய காரணத்தினால அந்த ராகு யோக ராகுவாக இருக்குது. இப்போது ராகு கிட்ட ஸ்பீடு இருக்குது. இப்போ மேஷத்தில் இருக்கக்கூடிய ராகு டப்பு டப்பு டப்புன்னு மேலே ஏற்றி விடும். அதே நேரத்தில் கொஞ்சம் காம்பினேஷன் சரியில்லை அப்படின்னா ஏத்தனை ஸ்பீடில் இறக்கி விட்ரும். எந்த ஸ்பீடில் ஏறினாங்களோ அந்த ஸ்பீடில் இறங்கிடுவாங்க. ஆனால் இந்த கன்னியில் இருக்கக்கூடிய ராகு, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, கடகத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சீக்கிரமாக கீழே இறங்க மாட்டாங்க. ஒரு கொஞ்சம் நிதானம் இருக்கும். புரியுதுங்களா டிஃப்ரென்ஸு? ஸோ அந்த நிதானத்தினால முன்னேறக்கூடிய தன்மைகளை கும்பராகு தரும். அடுத்தது மீனராகு. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு காலபுருஷனுக்கு 12 வரும். 6, 12 அச்சில் இருக்கக்கூடிய ராகு எப்பொழுதுமே நன்மைகளை தரும் அப்படிங்கிற அமைப்பு ஒன்று. இன்னொன்று குருவோட வீடு, நீர் ராசி. இன்னொன்று கடல் கடந்து வெளிநாடு சம்மந்தப்பட்டு மறைமுகமாக நுட்பமாக ஒரு ஸ்கேம் பண்ணுறது, ஒரு கவர்மெண்ட்டுக்கு தெரியாத விஷயங்கள் மூலிமா சம்பாதிக்கிறது, அல்லது ஒரு அரசு துறையிலே இருந்தாலுமே கூட அது சார்ந்த விதிகளை நுட்பமாக பயன்படுத்தி தனக்கு சாதகமாக சம்பாதிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்குறது. பிஸ்னஸ் மேனாக இருந்தால் பிஸ்னஸில் எப்படிலாம் வந்து சம்பாதிக்கலாம், சம்பாதிச்ச பணத்தை எப்படிலாம் கணக்கு காட்டாமல் பதுக்கலாம், இந்த மாதிரி நுட்பமான முறைகளில் குருவோட காரகத்துவத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணக்கூடிய விஷயங்களை மீனராகு தரும். ஸோ மீனராகவும் யோகராகுவாக நம்மளோட மூலநூல் சொல்லுது. இந்த வீடுகள் தவிர மீதி வீடுகளில் ராகு தனிச்சு இருக்கும் பொழுது பலம் இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு பலம் இல்லை. இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ராகுவை பொறுத்த மட்டும் லக்ன யோகாதிபதியோட தொடர்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா 3, 6, 10, 11 இல்லைனாலுமே கூட ராகுவால் நன்மைகளை தர முடியும். 6, 12 அச்சில் இல்லைனாலுமே கூட ராகுவால் நன்மைகளை தர முடியும். அதாவது ஒன்று இப்படி இருக்கணும் அல்லது அப்படி இருக்கணும். ரெண்டில் எதுவுமே இல்லைன்னா தான் ராகு கெடுப்பார். இன்னொன்று சனி செவ்வாயோட நேரடி தொடர்பில் ராகு இருக்கக்கூடாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.